அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி ஐந்தாம் நாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த கந்த சஷ்டி விரத நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது அதற்கு ஏற்றாற் போல பலனையும் நம்மால் பெற முடியும். அந்த வகையில் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவவும் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கவும் கந்தசஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டிற்கு வெளியே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வீட்டிற்குள் வரும்போது மன நிம்மதியும் அமைதியும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதை தவிர்த்துவிட்டு வீட்டிற்குள் நுழையும் பொழுதே சண்டை சச்சரவுடன் நுழைவது என்பது இன்றைய காலத்தில் பலரது குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகளை நீக்கி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கும் கந்தசஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பார்க்கலாங்க. இந்த வழிபாட்டை இன்று அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது காலையில் 7:45 மணியிலிருந்து 8:45 மணிக்குள்ளோ அல்லது 10:45 மணியிலிருந்து 11:45 மணிக்குள்ளோ அல்லது மாலை 5:30 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ளோ இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். முதலில் முருகப்பெருமானின் சிலை அல்லது வேல் இருக்கும் பட்சத்தில் அதற்கு குங்குமாபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக போட்டிருக்கும் சற்கோண கோலத்தில் ச ர வ ந ப என்ற 5 எழுத்துக்களின் மேல் 5 அகல் விளக்குகளை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பழ வகைகள், சர்க்கரை பொங்கலை வைக்க வேண்டும். மேலும் முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களாலும் மருதாணி இலைகளாலும் அலங்காரம் செய்ய வேண்டும். அர்ச்சனைக்கு மருதாணி இலைகளை பயன்படுத்தும் போது அதிக அளவு பலன் கிடைக்கும். இன்றைய தினம் ஓம் நமோ நமோ சரவண பவ நம ஓம் எனும் மந்திரத்தை 308 முறை கூறி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். விரதம் இருப்பவர்கள் காலையிலும் மாலையிலும் இந்த மந்திர வழிபாட்டை செய்வது மிகுந்த பலனை தரும். மேலும் கந்தசஷ்டி கவசத்தை இன்றைய தினம் 5 முறை படிக்கவும் அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த எளிமையான வழிபாட்டை செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகப்பெருமானின் பரிபூரண அருளை பெற்று குடும்பத்தில் ஒற்றுமையுடன் வாழ்வதற்கும் பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கும் கந்தசஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் இந்த முறையில் வழிபாடு செய்யலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.